செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம், அதாவது புதன்கிழமை, நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான ராசி பலன்களை நமது ராசிக்காக மட்டும்தான் பிரத்யேகமாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோல. ஸோ இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் முழு பலன்களை பெற முடியும். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் பற்றி அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக தான் நீங்க கமெண்ட் செக்ஷன். இன்றைய தினம் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் மாதத்துல சோபக்கிருத வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு பர்த்டே மற்றும் அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு I wish you many more happy returns of the day from today for our friends.
இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 3 குடையனும் 6 குடையனும் 6ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. ராசி அதிபதி புதன் 6ஆம் இடத்துல மறைவு பெற்றிருக்கிறார். இது தவிர ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவானும் ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாருங்க. மதியம் 1:25 பிறகு 10ஆம் இடத்துல ராகுவுடன் சந்திர பகவான் வந்து இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் அதிகமான குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீங்கள் பெருக்கிக் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அதனால சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க நீங்க இன்னைக்கு உற்சாகமாக இருக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்களோட உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு சில கடன் சுமைகளை குறைப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக கடன் பிரச்சனைகள் நீங்கள் குறைத்துக் கொண்டு நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. யாருக்காவது கைமாத்த கொஞ்சம் பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த பணம் வந்து வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய தேவைகளும் உங்களுக்கு ஏற்படலாங்க. என்னதான் பணம் வரவுகள் இன்னைக்கு இருந்தாலும் சில சூழ்நிலைகளில் அதிகப்படியான தேவைகள் காரணமாக நீங்கள் கடன் வாங்கி நிலைமையில சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் பெரிய ப்ராப்ளம் எதுவும் கிடையாதுங்க. அலுவலக பணிகளில் உங்க கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுங்க. உங்களுடைய உயரதிகாரிகள் உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்குவாங்க. அதனால சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அலுவலக பணிகள் அமையுங்க. இன்றைய தினம் யோசித்து செயல்படுங்க. கடன் வாங்குறதுல கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து செயல்பட்டால் இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்க கொஞ்சம் நிதானம் தேவைங்க. குறிப்பாக ஷேர் மார்க்கெட்ல அதிகமான கவனத்துடன் நீங்கள் செயல்படணும். முடிந்த அளவுக்கு கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்பட்டால் அதிகமான நல்ல லாபத்தை நீங்கள் ஈட்டுக்கொள்ள முடியுங்க. தகுந்த நாலேஜ் ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் பங்கு வர்த்தகத்தை மேற்கொள்ளலாம். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. கல்வியில மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்கிறது. தொழில் சார்ந்த துறையில் இருக்கிற அனைவருக்குமே நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. அனைத்து தொழில்களும் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அதை நீங்கள் கூடுதல் கவனத்துடன் உங்கள் வேலைகளை செய்யும் போது சிறப்பாக இன்னும் மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. நல்ல பலன்கள் வியாபாரம் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. கவர்மெண்ட் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு புதிதாக அதிகாரம், பொறுப்பு ஆகியவை கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கெத்தான நல்ல சூழ்நிலை தான் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறதுனால, உங்களுக்கு அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாளாக, உற்சாகமான ஒரு நாளாக நாள் முழுக்க உங்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது புதிதாக சொத்து வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்க மனசுல அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. சொத்து சேர்க்கை குறித்த எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் இதுவரைக்கும் இருந்திருக்கலாங்க. ஆனா இப்பொழுது உங்களது பொருளாதார நெருக்கடிகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல அனுகூலமான சாதகமான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் சிறப்பாக பராமரித்துக் கொள்ளுங்கள். கடன் பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினம் இதயம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகளால் முழுவதுமாக ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையுங்க. நல்ல ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை, தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை உங்களுக்கு காத்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையில உங்களுக்கு காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. பணம் இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு கையில வந்து அதிகமாக புரளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் ஃபைனலா நாள் முடியும் போது உங்களுக்கு பணம் வந்து கொஞ்சம் சேமிக்கக்கூடிய வகையில, சேவிங்ஸ் அதிகரிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமா இருக்குங்க. குறிப்பாக இந்த பெண்டிங் எங்கெங்கெல்லாம் வருதோ, வளைவுகள் திருப்பங்கள் எங்கெங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மற்றவங்களுடைய கவனக்குறைவு உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். ஸோ அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. சிலர் பேர் வந்து தங்க நகைகள் வாங்குவீங்க, வீட்டு உபயோகப் பொருள் வாங்குவீங்க. அந்த மாதிரி சந்தோஷமான செலவுகளும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. புதிய திட்டங்கள் ஏதாவது நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த புதிய பிளான் எல்லாமே இப்பொழுது நீங்கள் செயல்படுத்துவதற்கு அற்புதமான ஒரு நேரம் இப்பொழுது இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய திட்டங்களை நீங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக இன்னைக்கு முடிக்க முடியுங்க. உங்களுடைய நேரத்தை நீங்க சிறப்பாக கவனித்துக் கொண்டு டைமிங்ல எந்த வேலையும் ஃபர்ஸ்ட் செய்யணுங்கிறத நீங்க திட்டமிடல் மேற்கொண்டு நீங்கள் வேலை செய்யும் போது இன்றைய தினம் மிகச்சிறந்த யோகமான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக மாறும். அப்படி நேர மேலாண்மை நீங்கள் மேற்கொள்ளலை அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய பணிகளில் அவ்வளவு சிறப்பான வெற்றிகள் கிடைக்காதுங்க. மேலும் உங்கள் பணிகளில் சில தீமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்கிறதுனால நேரம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நேரத்தோட ஒட்டி நீங்கள் இன்றைய தினம் உங்கள் வேலைகளை அமைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கையிலேயே மிக மிகவும் சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான மகிழ்ச்சியுடன் இன்றைய தின பொழுதை நீங்க வந்து கழிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கல்வியில நல்ல ஒரு தெளிவான நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். யோசித்து செயல்படுங்கள். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். அற்புதமான நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் தொழிலில் கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுக்கு கொஞ்சம் நிதானித்து யோசித்து செயல்பட்டால் போதுமானது. கடன் பிரச்சனைகளை நீங்கள் தினம் பத்திரமாக ஹேண்டில் பண்ணிக்கங்க. வண்டி வாகனங்களை கவனமாக ஓட்டுங்க. குறிப்பாக வளைவுகள்ல திருப்பங்கள்ல கொஞ்சம் கவனமா ஓட்டுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்தில் குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். பங்கு வர்த்தகத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி சிறப்பான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் முன்னேற்றங்கள் வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்குங்க. அனைத்து விதமான தொழில் சார்ந்த முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு கல்வியில் இருக்குது. எனவே கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். அற்புதமான முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நீங்க வந்து ஈடுபடும் போது உங்களுக்கு கூடுதலாக சில பணிச்சுமைகள் கூடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸராக நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகாரம் பொறுப்பு எல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நிறைய சாதகமான விஷயங்கள், அனுகூலமான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் எல்லாமே குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சாதகமான வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். புதிதாக சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஐடியாஸ் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.